நம் கொடி உயரட்டும், தகரட்டும், தகரட்டும். அடக்குமுறைகள் அதிகாரங்கள் அரசு துறையில் தகரட்டும். பறக்கட்டும், பறக்கட்டும், மலரட்டும், மலரட்டும். சமத்துவம் எங்கும் மலரட்டும். அழிய வேண்டும், அழிய வேண்டும். சாதி மத வன்கொடுமை அடியோடு அழிய வேண்டும். ஒழிய வேண்டும், ஒழிய வேண்டும். பெண் அடிமை வன்கொடுமை அடியோடு ஒழிய வேண்டும். சங்கம் கட்டிய வாத்தியார்களுக்கு செவ்வணக்கம். தாழவிடும், தாழவிடும். தோழர்களே, வீரர்களே,
தோழர்களே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட
உழைக்கும் மக்கள் விடுதலைக்கான, உழைக்கும் மக்கள் விடுதலைக்கான.
வணக்கம் தோழர்களே, நீங்கள் காட்டிய பாதையிலே, போராட்ட பாதையிலே முன் செல்கின்றோம் தோழர்களே, முன்னேறிடுவோம் தோழர்களே. உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
அநீதி கண்டு ஆர்ப்பரித்து,
அநீதி கண்டு ஆர்ப்பரித்து,
பொங்கி எழுந்து போராடாமல், அநீதி களைய முடியாதென்று,
அநீதி களைய முடியாதென்று
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட பாதையிலே
போராட்ட பாதையிலே
வெல்லட்டும், வெல்லட்டும். மாநிலத்தின் முதல் முறையாக தஞ்சாவூர் சேர்க்கும் பிறகு குன்றத்தூர் வட்டக்கிளை ஏற்படுகின்ற தீர்மானங்கள் வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, அங்கன்வாடி சத்துணவு, எம்ஆர்பி செவிலியர்கள்
எம்ஆர்பி செவிலியர்கள்
சிறப்பு காலமுறை ரத்து செய்து
செய்து
காலமுறை ஊதியத்தை வழங்கிடுங்க.
காலமுறை ஊதியத்தை வழங்கிடுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். அநீதி கண்டு ஆர்ப்பரித்து பொங்கி எழுந்து போராடாமல் அநீதி களைய முடியாதென்று நீங்கள் காட்டிய பாதையிலே, போராட்ட பாதையிலே எங்கள் பயணம் தொடர்கிறது. வீர வணக்கம், வீர வணக்கம். அரசு ஊழியர் சங்க போராட்டத்தில், விவசாய சங்க போராட்டத்தில், மாணவர் அமைப்பு போராட்டத்தில் ஒரு படி நெல்லுக்காக வெந்து செத்த தோழர்களுக்கும் வீர வணக்கம் செய்கின்றோம். தோழர்களே, வீரர்களே, நீங்கள் காட்டிய பாதையிலே, போராட்ட பாதையிலே நாங்கள் வருவோம் தோழர்களே. போராடும் ஊழியருக்கு சாதி இல்லை, மதம் இல்லை, இனவெறி இல்லை, மொழிவெறி இல்லை. நாங்கள் எல்லாம் ஒரே வர்க்கம், இந்திய நாட்டில் உழைக்கும் வர்க்கம். உழைக்கும் வர்க்கம் போராட்டத்தில் அணி சேருங்கள், அணி சேருங்கள், அணி சேருங்கள் தோழர்களே. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம், தோழமை சங்கங்களின் ஒற்றுமை. ஒன்று வருவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
சேர் கொஞ்சம் போடுங்கம்மா, வரவங்களுக்கு. தோழர் எல்லாம் உட்காருங்க. ஒரு லைன் இப்படி போட்டு சேரை வாங்கி இப்படி இப்படி ஒரு லைன் போட்டு.